நீ என்னை பார்த்த இந்த நொடி முதல் உன் தலைவிதியே மாறும். இன்றோடு உன் தீராத துன்பங்கள் முடிந்து ராஜயோகம் பெற்று குபேரனாக வாழப்போகிறாய். என்னை நீ வழிபட வரும்போதெல்லாம் உன் எண்ணமும் குறிக்கோளும் உயர்வாக இருக்க வேண்டும் என்பதை நினைவில் கொள். என் பிள்ளையே, நீ என் மீது சற்று வருத்தத்துடன் இருக்கிறாய். அதனால்தான் நான் உன் வீட்டில் வேறு ஒருவரின் கனவில் வந்து என்னை வழிபட சொன்னேன். உன்னுடைய வழிபாடுகள் எனக்கு பிடித்தமானவை. உன் வாழ்வில் நிகழும் ஏற்றத்தாழ்வுகள் கண்டு வழிபாட்டினை நிறுத்தாதே. உன்னுடைய வாழ்வில் எந்த அளவிற்கு இரக்கம் இருக்கிறதோ அந்த அளவிற்கு ஏற்றமும் இருக்கும் என்பதை மறவாதே. இந்த சூழ்நிலையில் பணம் இல்லாமல் நீ தவிக்கலாம். ஆனால் நிச்சயம் உன் கடன் பிரச்சனை முடிவுக்கு வரும் நாள் வந்துவிட்டது. மகிழ்ச்சியோடு இரு. உன்னை நான் தேர்வு செய்து விட்டேன். என்னை வணங்கச் செய்தேன். உன் கர்ம வினைகள் தீர்க்கச் செய்வேன். விரைவில் உன் மனக்கவலையை அகற்றி உன் வாழ்வை அமைதியாக மாற்றித் தருவேன். நீ நீண்ட நாட்களாக எதிர்பார்த்த ஒன்றை நான் உனக்கு தருவேன். நம்பிக்கையோடு காத்திரு. யாமிருக்க பயமேன்? எதையும் மாற்றும் சக்தி உடையவன் நான். உன் தலைவிதியை நான் நல்ல முறையில் மாற்றி எழுதிவிட்டேன். இனி 16 செல்வங்களும் பெற்று பெருவாழ்வு வாழ்வாய். நீ எனக்காக காத்திருக்கிறாய் என்று எனக்கு தெரியும். உன்னை காணத்தான் நான் வந்திருக்கிறேன். என் அன்பு குழந்தையே, என் ஜாதகத்தில் கிரகங்கள் சரியில்லை, என் வாழ்க்கை முழுவதும் கஷ்டம் என்று எண்ணி வருத்தம் அடையாதே. உன் தலையெழுத்தை மாற்றுபவன் நான். திருச்செந்தூர் முருகன் இருக்க சங்கடம் ஏன்? வேலன் இருக்க வேதனை ஏன்? அனைத்தும் அறிவேன். உன் சோதனைகள் அனைத்தும் சாதனையாக மாற்றித் தருவேன். கலங்காதே, யாமிருக்க பயமேன்? கூடிய விரைவில் உனக்கு ஒரு நல்ல செய்தி உன் வீடு தேடி வரப்போகிறது. அதனால் எந்த கவலையும் நினைத்து கண்ணீர் வடிக்காதே. நான் இருக்கிறேன் என்று தைரியமாக இரு என் தங்கமே. முருகன் அருள் வாக்கு இன்று உனக்கு கிடைத்துள்ளது. இன்றே உன் துன்பத்திற்கு கடைசி நாள் என நினைத்து கொண்டு நேர்மறை எண்ணங்களை கைவிடாமல் தொடர்ந்து உன்னுடைய வேலைகளை செய். நல்லதே நடக்கும். சரவணன் இருக்க பயமேன்? யாமிருக்க பயமேன்? வாழ்க்கையில் நடிக்க கற்றுக்கொள். அழவேண்டிய இடத்தில் அழுகை வரவில்லை என்றாலும் அழு. பிடிவாதம் ஒருவரின் கண்முன் நின்றாலும் புன்னகைத்திடு. வலிக்கவில்லை என்றாலும் வலித்தது போல் துடி. மனம் உடையவில்லை என்றாலும் உடைந்தது போல் மௌனமாக இரு. சிலரின் மேல் கோபம்